என் பெயர் அர்ஷத்சைஃப். நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். அதிகாரம் 3, நீத்தார் பெருமை. அறத்துப்பால் பாயிரம். அதிகாரம் 3, நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் மனுவ துணிவு. குறளுடைய பொருள்: நல்லொழுக்கத்தில் வாழ்ந்து துறந்தவர்களின் பெருமையை போற்றி கூறுவதே நல்ல நூல்களின் பண்பாகும். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரே எண்ணிக்கொண்டற்று. துறந்தவர்களின் பெருமையை எண்ணி கூற முடியாது. இதுவரை உலகில் பிறந்து இறந்தவர்களின் எண்ணிக்கையை யாராவது எண்ணி கூற முடியுமா? அது போலத்தான் இன்மை வகை தெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பெருகிற்று உலகு. குறளுடைய பொருள்: இன்மை மறுமை என்ற இரண்டும் வாழும் வகைகளையும் அறிந்து அறவழியில் வாழ்பவரின் பெருமையே இவ்வுலகில் மேலானது. உரல் என்னும் தோட்டியான் ஆரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோள் வித்து. குறளுடைய பொருள்: அறிவு என்னும் அங்குசத்தால் ஐம்புலன்கள் என்னும் ஐந்து யானைகளை அடக்கும் திறன் பெற்றவரே நல்ல நிலத்துக்கேற்ற விதையாவார். ஐந்தவித்தான் ஆற்றலால் விசும்புலார் கோமான் இந்திரனே சாவுங்கரி. குறளுடைய பொருள்: ஐம்புல ஆசைகளையும் அடக்கி ஒழித்தவரின் ஆற்றலுக்கு இந்திரன் கதையே சான்றாகும். செய்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செய்கரிய செய்கலாதார். குறளுடைய பொருள்: செய்யற்கு அரிய செயல்களை செய்பவர்கள் பெரியவர்கள், செய்யற்கு அரிய செயல்களை செய்யாதவர்கள் சிறியவர். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென்று ஐந்தின் வைத்தறிவான் கட்டே உலகு. குறளுடைய பொருள்: சுவை, ஒளி, ஊறு, ஓசை, மணம் என்ற ஐந்து புலன்களின் இயல்புகளை அறிந்த சான்றோர்கள் வழியில்தான் இவ்வுலகம் செல்லும்.
நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குறளுடைய பொருள், பயன் நிறைந்த கருத்துக்களை கூறும் சான்றோர்களின் பெருமை அவர்களின் வார்த்தைகளாலே அறிந்து கொள்ளலாம். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. குறளுடைய பொருள், நற்குணம் என்னும் மலை மேல் நிற்கும் சான்றோர்களின் சினம் ஒரு கணப்பொழுதுதான் இருக்கும். ஆனால் அதை மற்றவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. அந்தணர் என்போர் அறவார் மற்றுயிர்க்கு செந்தன்மை பூண்டொழுகலான். குறளுடைய பொருள், எல்லா உயிர்களிடமும் அருள் புரிகிறவரே அந்தணர் ஆவார். நன்றிங்க ஆச்சி. அடுத்த திருக்குறளோட சந்திக்கலாம், அடுத்த அதிகாரத்தோட சந்திக்கலாம். நன்றி.